கடந்த ஆகஸ்ட் மாதம் பதிமூன்று பதினான்கு தேதிகளில் ஹைதராபாத்தில் நடைபெற்ற அகில இந்திய மாநில அரசூழியர் சம்மேளனத்தினுடைய தேசிய செயற்குழு முடிவின்படி இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் ஒரு தேசிய எதிர்ப்பு நாளாக, ஆட்சியாளர்களுடைய ஆட்சிக்கு எதிரான ஒரு எதிர்ப்பு நாளாக, நேஷனல் புரொட்டஸ்ட் டேவாக கடைபிடிக்க வேண்டும் என்று விடுத்த வேண்டுகோளின் அடிப்படையில் அதன் ஒரு பகுதியாக தூத்துக்குடி மாவட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் மாவட்ட தலைவர் அவர்களே, கோரிக்கை விளக்க உரையாற்றி சென்றிருக்கக்கூடிய மாவட்ட தலைவர் மாவட்ட செயலாளர் தோழர் முருகன் அவர்களே, வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற தோழமை சங்க தலைவர்களே, நிறைவுரையாற்ற இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் தோழர் வெங்கடேசன் அவர்களே, கலந்திருக்கக்கூடிய தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய மாநில மையத்தின் சார்பாக முதற்கண் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அகில இந்திய மாநில அரசு ஊழியர் சம்மேளனம் என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலத்தில் பணிபுரிகின்ற அரசு ஊழியர் சங்கங்களை இணைத்து கொண்ட ஒரு அமைப்பு. இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தொழிற்சங்கங்களில் ஒரு சங்கமாக ஏஎஸ்டிஎஃப் விளங்கி கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்த ஊழியர்கள் போராடும் போதெல்லாம் அவர்களுக்கு ஆதரவாகவும் மத்திய அரசு எடுக்கக்கூடிய கொள்கைகளுக்கு ஊழியர் நலனை பாதுகாப்பதற்கு ஆதரவாகவும் தொடர்ச்சியாக நாம் போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தமிழ்நாடு அகில இந்திய மாநில அரசு ஊழியர் சம்மேளனம். இந்த அரசு ஊழியர் சம்மேளனத்தினுடைய தேசிய செயற்குழுக்கள் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மாநிலத்தில் நடைபெறும். நாம் கூட கடந்த ஆண்டு இங்கே நடத்தினோம். அதே மாதிரி இந்த முறை இந்த ஆட்சியாளர்களுடைய நடவடிக்கைகளுக்கு எதிராக பல தீர்மானங்களை வடித்தெடுத்து அந்த தீர்மானங்களுக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும். இன்றைய தினம் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறார். பத்தம்ச கோரிக்கைகளை அவர்கள் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதில் முதலாக வைத்திருக்கக்கூடிய கூட்டம் பி எஃப் ஆர் டி ஏவை ரத்து செய்ய வேண்டும், ஓய்வூதிய ஒழுங்குமுறை ஆணையத்தை ரத்து செய்ய வேண்டும். இப்ப உங்களுக்கு எல்லாம் தெரியும், இடையில ஒரு நாள் வந்து நம்முடைய நாட்டினுடைய பிரதம அமைச்சர் இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழிற்சங்கங்களை அனைவரையும் அழைத்திருந்தார். எல்லோரும் என்ன நினைத்துக் கொண்டிருந்தார்கள் என்றால், இன்றைக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு வரும், ஓய்வூதிய குழுவிற்கான அறிவிப்பு வரும் என்றெல்லாம் எழுதிருந்தாங்க. காலையில பத்து மணிக்கு அந்த கூட்டம் திட்டமிட்டது, சாயங்காலம் வரைக்கும் வரல. வந்து முடிந்தவர் என்ன சொன்னார்னா, கேபினட் செக்ரட்டரி உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லிடுவார்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். ஆனால் கேபினட் செக்ரட்டரி அப்போதான் ஒரு ப்ரொபோசல் எடுத்து வைக்கிறார். ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் என்று ஒன்றை எடுத்து வைக்கிறார். ஏதோ வந்து ஸ்வீட் கோட்டட் வேர்ட்ஸ், அதாவது இனிப்பு தேய்க்கப்பட்ட தாள்களில் வந்தக்கூடிய ஒரு அறிக்கை. அதைத்தான் முதல்ல எல்லாம் பார்த்த உடனே ஐம்பது சதவீதம் ஓய்வூதியமாக வழங்குகிறார்கள், குறைந்தபட்ச ஓய்வூதியம் பத்து சதவீதம் வழங்குகிறார்கள், அவர் ஓய்வூதியதாரர் இறந்து விட்டால் அவருடைய குடும்பத்திற்கு முப்பது சதவீதம் வழங்குகிறார்கள். ஏதோ இந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதியம் பழைய ஓய்வூதிய திட்டத்தை விட பன்மடங்கு மேலானது என்ற ஒரு மாயையை அடுத்த நாள் எல்லா பத்திரிகையிலையும் போட்டாச்சு.
உடனடியாக அதை ஆய்வு செய்த தொழிற்சங்கங்கள், இந்திய தொழிற்சங்க மையம், அகில இந்திய மாநில அரசு ஊழியர் சம்மேளனம், மத்திய அரசு ஊழியர் மகா சம்மேளனம் போன்றவை இரண்டு நாட்கள் கழித்து அதனுடைய அறிக்கையை அலசி ஆராய்ந்து சொல்கிறது, இது முற்றிலுமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஓய்வூதிய திட்டமே அல்ல. ஏற்கனவே தன்னுடைய பங்காக பத்து சதவீதமும் அரசனுடைய பங்காக பத்துல இருந்து பதினாலு சதவீதம் செலுத்தி கொண்டு இருந்த தொகை அரசு செலுத்துவது பதினெட்டு சதவீதமாக உயர்ந்தது, பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதமாக உயர்த்தப்பட்டது. நம்முடைய தொகை பத்து சதவீதமாக இருந்தால் கூட இருபத்தெட்டு சதவீதமும் நேரடியாக பங்கு மார்க்கெட்ல ஊக வணிகத்திற்கு அனைத்து பணிகளையும் கொண்டு செய்வதற்கான மடையை திறந்து விட்டிருக்கிறது. இதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன காட்டும்போது, ஒரு எம்ப்ளாய் இருபத்தைந்து ஆண்டுகள் பணி செய்திருந்தால் அவருக்கு ஐந்து மாத சம்பளம் மட்டுமே நாம் கட்டக்கூடிய, நமக்காக அரசு கட்டக்கூடிய பணத்திலிருந்து கிடைக்கும். இது முற்றிலுமாக ஏற்கத்தக்கதில்லை. இந்த ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்றிருக்காங்க. ஆனா அதனுடைய எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர் மத்திய அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் வரல, இதுவரைக்கும் வெளியிட முடியல. ஏன்? இதற்கு ஒரு பின்னணி இருக்கிறது. பழைய ஓய்வூதிய திட்டத்தை பெற்றே ஆக வேண்டும் என்று இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து தொழிற்சங்கங்களும் தேர்தலுக்கு முன்னாலும் தேர்தல் முடிந்தவுடன் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்துவதற்கு தயாராகி கொண்டிருந்தனர். இந்தியாவில் இருக்கக்கூடிய, ஆசியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய துறையான ரயில்வே துறை தன்னுடைய வாக்கெடுப்பு மூலம் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை நடத்தியே தீர்வோம் என்பதற்கு ஆதரவாக நடத்திய வாக்கெடுப்பில் எழுபது சதவீதத்துக்கு அதிகமான தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தை நடத்தியே ஆக வேண்டும் என்று வாக்களித்திருந்தார்கள். இப்படியாக பொதுத்துறை, மத்திய அரசு துறையில் பணியாற்றுகின்ற ஊழியர்களுடைய எதிர்ப்பின் காரணமாக இந்த அரசு இந்த யூபிஎஸ் திட்டத்தை கொண்டாந்தாலும் கூட முற்றிலுமாக தொழிற்சங்கங்கள் இந்த திட்டம் எந்த வகையிலும் ஊழியர்களுக்கு பங்கு பயனளிக்காது, தொடர்ந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தையே அமல்படுத்த வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கு மாற்று எதுவும் அல்ல, பழைய ஓய்வூதிய திட்டத்தையே வேண்டும் என்றுதான் நம்ம இருக்கோம். அடுத்ததாக டிசம்பர் மாசம், அடுத்த மாசம் அக்டோபர் மாசம் எட்டாம் தேதி தமிழ்நாடு நாட்டில் நம்ம ஒரு தர்ணா போராட்டம் நடத்த போறோம். நமக்கு இது எதுவுமே பொருந்தாது. நமக்கு இது எதுவுமே சோமநாதன் கமிட்டியும் நமக்கு பொருந்தாது, பிஎஃப்ஆர்டிஏ நமக்கு பொருந்தாது. நாம் யாருடைய நம்ம தனியா தான் இருந்தோம். தமிழக ஊழியர்கள் தனியாக தான் இருந்திருக்கிறாங்க. நம்மிடம் பிடிச்சப்பட்ட ரூபாயத்தையும் நம்மகிட்ட தான் இருக்கு. அரசாங்கம் என்ன சொல்லியிருக்கு, நான் எல்ஐசியில இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்கேன். அப்போ தமிழக அரசு அடுத்த மாநிலங்கள் சொல்லி கொண்டிருப்பதை போல எங்க நாங்கள் கட்டிய பணத்தை தா என்று பிஎஃப்ஆர்டிஏ போய் நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா ஒரே ஜியோல என்ன செய்யலாம், எல்லாரையுமே பழைய ஓய்வூதியத்திற்கு மாற்றிடலாம். மத்திய அரசிடம் கேட்க வேண்டிய அவசியமோ, அவர்களுடைய ஆலோசனை பெற வேண்டிய அவசியமோ, சோமநாதன் கமிட்டியை பார்க்க வேண்டிய அவசியமோ நமக்கு இல்லை. அதற்கான போராட்டத்தை உடனடியாக தொடங்கி இருக்கிறோம். வருகின்ற ஏற்கனவே ஒரு ஆர்ப்பாட்டம் முடிச்சிட்டோம். அடுத்ததாக எட்டாம் தேதி நடத்தும்.
மத்திய அரசோட இன்னும் ஒரு ஒன்பது கோரிக்கைகளை வச்சிருக்காங்கன்னா, கான்ட்ராக்ட், அதாவது ஒப்பந்த அடிப்படையிலான பணிபுரியத்தில் பணிகின்ற எல்லாரையும் நீங்க வந்து காலமுறை ஊதியத்துக்கு மாற்றணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க. இப்போ நீங்க நீங்க பாத்துறீங்க, மெடிக்கல் காலேஜ் எல்லாம் கிறிஸ்டல் அப்படின்ற ஒரு கம்பெனிக்காரன் தான் துப்புரவு பணியை எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஏழு மெடிக்கல் காலேஜ்ல அந்த துப்புரவு பணியை மும்பையில இருக்கக்கூடிய கிறிஸ்டல் அப்படின்ற ஒரு கம்பெனிக்காரன் எடுத்துட்டான். கடந்த வாரம் ஆசாரிப்பள்ளம் மருத்துவ பள்ளியில என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு துப்புரவு பணியாளர் மேல இருந்து வேலை பண்ணிட்டு இருக்கும்போது கீழே விழுந்து அவருடைய இடுப்பெலும்பும் கையெலும்பும் உடைஞ்சு போச்சு. அந்த கம்பெனிக்காரன் என்ன செய்தான்னா, நீங்க அரசுல மட்டும்தான் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், தனியாரிடம் ட்ரீட்மெண்ட் கொண்டு போக கூடாது, உங்களுக்கான நஷ்ட ஈடு காப்பீட்டு படியெல்லாம் எதுவுமே நாங்க தரமாட்டோம்னு இருக்காங்க. நேற்றைக்கு அந்த ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க. இதுதான் கான்ட்ராக்ட்ல இருக்கக்கூடிய எம்ப்ளாயோட நிலைமை. ஆனால் அதையும் மீறி இந்த அரசாங்கங்கள் தொடர்ந்து என்ன செய்யறதுன்னா, கான்ட்ராக்டாக செய்கிறது, அவுட் சோர்சிங்காக செய்கிறது, ஒப்பந்தமாக செய்கிறது, தினக்கூலியாக செய்கிறது, எல்லாமே கான்ட்ராக்ட்ல போயிட்டு இருக்கு. நம்ம தமிழ்நாடு அரசும் அதே கொள்கைகளை பல இடங்களிலும் அமுல்படுத்தி கொண்டுதான் இருக்கு. வேளாண்மை துறையில, ஐடிஐல, பிடபிள்யூடில எல்லா இடங்களையும் வந்திருக்கு. இந்த சத்துணவு உள்ள இருக்க அந்த காலை உணவு திட்டம் எல்லாமே தனியார் மயத்தை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கோரிக்கையாக வர நேரத்துல வருமான வரி பத்து லட்சம் ரூபாய் வருமான வரி உச்சவரம்பாக உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கையை இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து தொழிலாளர்களும் சேர்த்து வச்சிருக்காங்க. ஆனால் இந்த அரசாங்கம் வந்து அஞ்சு ஏழு லட்சம் ரூபாய் என்று சொல்கிறது. ஆனா ஏழு லட்சம் ரூபாய்க்கு நம்ம போட்டு கால்குலேட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காகவே வருமான வரி வந்துடுறது. எந்த நாட்டிலையுமே இல்லை. ஒரு எம்ப்ளாயி முப்பது சதவீதம் வரை வருமான வரி செலுத்துவதோடு ஜிஎஸ்டியை செலுத்துறார். ஜிஎஸ்டியுடைய மடங்கு வந்து பதினெட்டுல இருந்து முப்பது வரைக்கும் நம்ம செலுத்திட்டு இருக்கோம். இவ்வளவு அதிகமான வரி செலுத்தக்கூடிய கண்ட்ரி கணக்கிட்டு பாக்குதுன்னா இந்தியாவை மிக அதிகமான வரி செலுத்துகிற ஊழியர்களாகத்தான் நம்ம இருந்து கொண்டிருக்கின்றோம். இவற்றை எல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டுதான் அகில இந்திய மாநில அரசு ஊழியர்களும் இந்தியா முழுவதுக்குமான ஒரு எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த ஆர்ப்பாட்ட போராட்டத்தை திட்டமிட்டுள்ளது. இந்த ஆர்ப்பாட்ட போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ள அனைவரையும் வாழ்த்தி வணங்குகிறேன். தொடர்ச்சியாக நம்முடைய போராட்டம் வருகின்ற நாட்களில் நமக்கு நம்முடைய கோரிக்கைகளை நாம் பெறுவதற்காக நாம் நடத்துகின்ற போராட்டமே நம்முடைய கோரிக்கைகளை வென்று தரும். அப்படிப்பட்ட போராட்டங்களில் தொடர்ந்து நீங்கள் ஆதரவளிக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.